Hi friends, welcome back to our channel. நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் தாங்க இருக்கோம். நம்ம லாஸ்ட்டாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது நம்ம வந்து நம்ம கோயம்புத்தூர்லேருந்து ஊருக்கு வர மாதிரி வாழைக்காய் லோடு அதை வந்து சூப்பராகவே ஏற்றி இறக்கி அதோட வீடியோ வந்து பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனை தொடர்ந்து வந்து நம்ம வந்து குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து போயிட்டு அழகாகவே வந்துட்டோங்க. வந்துட்டு இப்போ நம்ம ஊரில் தான் இருக்கோம். இங்கே வந்து நமக்கு ஒரு லோடு வந்து கிடச்சிருக்குங்க. இது எந்த ஊருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லைன் தாங்க கிடச்சிருக்கு. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் போக போகிறோம். ஸோ அதனால் வந்து நம்ம லோடு ஏற்றுற பாயிண்ட்டுக்குமே அழகாகவே வந்துட்டோங்க. லோடு ஏற்றுற பாயிண்டில் தான் இப்போ நின்றுட்டுருக்கோம். நம்ம வண்டி வந்து பாயிண்டில் தான் வந்து சேஃப்டியாக வந்து விட்டுட்டு இப்போ லோடு ஏற்றுறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோங்க. அதாவது நம்ம க்ரெயின் மூலமாக தான் வந்து ஏற்றுற மாதிரி இருக்கும். இது என்ன லோடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மிஷினரி தாங்க. ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த லோடு எப்படிலாம் ஏற்றுறோம், அப்புறம் எந்த வழியிலலாம் போகிறோம், அப்புறம் வந்து இதோட வாடகை டீட்டெயில் எல்லாம்ங்கிறது வந்து அழகாகவே பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் யாராவது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை தட்டுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே தொடர்ந்து வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம், லோடு ஏற்றுற கம்பெனிக்கு வந்துட்டோங்க. லொக்கேஷன் கொடுத்துருந்தாங்க. எல்லாமே நமக்கு வந்து இங்கே லோக்கல்னால வந்து வழி எல்லாமே தெரியும். அதை பார்த்து வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம லோடு ஏற்றுற பாயிண்டில் தாங்க நின்றுருக்கோம். தாருக்கு பாருங்கள், இந்த மிஷினரி தான் வந்து ஏற்றுற மாதிரி இருக்கும். இதுதான் சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம் எப்படின்ட்டு. அப்புறம் வந்து நம்ம ராஜஸ்தான் தான் சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் லொக்கேஷன் வந்து கொடுத்துருவாங்க, எங்கே எந்த இடம் அப்படிங்கிறது நம்ம வந்து பார்த்து போய்க்கலாம். இந்த ராஜஸ்தானுக்கு எந்த வழியில் போகிறோம் எல்லாமே வந்து உங்களோட வந்து ஷேர் பண்ணுறேங்க.
சனிக்கிழமை, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய்க்கிழமை போகலாமா?
ம்.
இந்த ஏரியா பிரதாப்கர்.
இல்லை சேனல் இருக்குது.
சொல்கிறது வடக்கூரா தெற்கூரா?
தெக்கூர்.
தெற்கூரா? வடக்கூர்ல இருந்து ஒரு
ஆ ஆ
முனீஸ்வரன் சொல்லி அது ஊரில் நிறைய முனீஸ்வரன் நிறைய உண்டுமாங்க.
ஆமாம் ஆமாம், முனிஷன் நிறைய உண்டு.
நிறைய உண்டுமாங்க. அதில் ஒருத்தன் காப்பாற்றுங்க.
கட்டை சும்மா போட்டுக்கியா? கட்டை கட்டை சும்மா தான் போட்டுக்கியா?
வந்து ஏற்றியாச்சுங்க. ஏற்றிட்டு இப்போ தான் வந்து கிளம்புறோம். அதாவது நம்ம இன்னொரு பாயிண்ட் கூட ஏற்ற வேண்டியிருக்கு. அதாவது திருநெல்வேலி பக்கத்தில் போய் இன்னொரு பாயிண்ட் ஏற்றிட்டு அப்படியே வந்து கிளம்பி போய்க்கலாம். நம்ம கூடவே இன்னொரு அண்ணாவும் வந்து வராங்க. ஸோ அதனால இந்த பயணத்தை வந்து நாங்கள் ரெண்டு பேர் தாங்க தொடர போகிறோம். இந்த பயணம் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்களும் வாங்க, என்னோட சேர்ந்து இந்த பயணம் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத வந்து பார்த்துக்கலாம். காமிங்க. டோட்டலாக கிலோமீட்டர் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2200 கிலோமீட்டர் பக்கம் வந்து வந்துருங்க. ஸோ இந்த 2200 கிலோமீட்டரும் எவ்வளோ நாளில் போகிறோம், அப்புறம் எந்த வழியில் போகிறோம் அப்படிங்கிறத பார்த்து ஃபுல் டீட்டெயிலாக உங்க பண்ணிக்கிறாங்க. அது தொடர்ந்து அப்படி பார்த்துட்டு இருங்க. இப்போ நாம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காவல் கிணறு அப்படிங்கிற ஒரு இடத்துல தாங்க இருக்கோம். ஸோ இது இப்போல இருந்து நம்ம பயணத்தை வந்து அழகாவே வந்து தொடங்கலாம். ஸோ என்ன கட் பண்ணிக்கோ. நாம் நம்ம வள்ளியூரில் பாரத் பங்கு வந்துட்டோங்க. இங்கே தான் வந்து வண்டி எல்லாமே விடுவிட்டுருப்போம். இங்கேயே வந்து டீசல் ஃபுல் பண்ணிவிட்டு அப்படியே வந்து கிளம்பி போயிடலாம். இங்கே ஒரு டீசல் ஃபுல் அடிக்கிறோம். அப்புறம் இங்கேருந்து மைலேஜ் செக் பண்ணிக்கலாம். எது வரைக்கும் போகுதோ அது வரைக்கும் போயிட்டு அப்புறம் டீசல் ஃபுல் பண்ணிக்கலாம்.
பாத்ரூம் போயிட்டு வேணாம், சொல்ல சொல்ல போய்க்கலாம். போய்ட்டா வேணாம், போகணும்.
டைம் ஆயிடுச்சுல.
நாம் வந்துட்டு மதுரை திருமங்கலம் டோல்கேட் வந்துட்டோங்க. நைட்டு வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா 12:30 பக்கம் தான் ஆகுது. லைட்டாக தூக்கம் வர மாதிரி இருக்குது. அதனால் வந்து ஒரு டீ ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே வந்து கிளம்பி போகலாங்க.
நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி வந்துட்டோங்க. நைட்டு வந்து கொஞ்சம் தூக்கம் வந்தனால நல்லா தூங்கிட்டு அப்படியே வந்து வண்டி ஓட்டிட்டு தான் வந்துட்டு இருந்தோம். நம்ம வண்டியில் வந்து ஒரு சின்ன பிரச்சனை இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா வேக்கம் வந்து நிற்க மாட்டேங்குது. ஸோ அதை வந்து நம்ம மெக்கானிக்கிட்ட விட்டு பார்த்துட்ருக்கோம். அதாவது எந்த இடத்துல பார்க்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரியில் தான் வந்து வண்டி வேலை பார்த்துட்ருக்கோம். ஸோ வண்டி வேலை என்ன வேலை இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த டைப்ரா வந்து போயிருக்கு அப்படின்னு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம மெக்கானிக்கிட்ட கொடுத்து இப்போ வந்து பார்த்துட்ருக்காங்க. பார்த்துட்டு வந்து ரெடி பண்ணி போயிடலாம். டயப்ராம் தான் வந்து போயிருக்கு. கிழிஞ்சிருக்கோம். ஆமாம், நான் கிழிஞ்சிருக்கலாம். இப்போ இந்த டயப்ராம் மட்டும் மாற்றினா போதும். மாற்றினா வந்து நம்ம பிரேக் வந்து நல்லா நிற்கும். ஸோ அப்படியே வந்து பிரேக் வந்து செக் பண்ணிக்கலாம். இது எந்த இடத்துல நிற்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி தாண்டி அவுட்டரில் வந்து நின்றுருக்கோம். புது டயப்ராம் வந்து வாங்கிட்டோங்க. புதுசு வந்து வாங்கிட்டோம். புதுசு இது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 280 ரூபா பக்கம் வந்து சொல்லியிருந்தாங்க. இதை மாட்டிட்டு அப்புறம் வேறு எதுவும் லீக் இருக்குன்னு வந்து செக் பண்ணிக்கலாம். இல்லை அங்கே முன்ன மாதிரியே எடுத்து இங்கேயும் எடுக்கு. அடுத்து அங்கே எடுக்கு. எங்கே முன்னாடி அந்த பார்டர் மட்டும் தெரியும். அப்படியே அப்படியே
கால் வருதா? கட் பண்ணவா?
கட் பண்ணிருக்கீங்க. யார் பண்ணுறா? கட் பண்ணிரு, கட் பண்ணி வீடியோ கட் பண்ணி. நாம் பயணம் தொடங்கி இதோட வந்து மூணாவது நாளுங்க. மூணாவது நாள் டைம் எவ்வளோ ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10:15 பக்கம் வந்து ஆகுது. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விஜயபுரா தாண்டி அதாவது சோலாப்பூர் பார்த்து வந்து போயிட்டுருக்கோங்க. லொக்கேஷன் பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இன்னும் கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு வந்துட்டு கர்நாடகா முடிஞ்சு அப்புறம் வந்து மகாராஷ்டிரா வந்து ஸ்டார்ட் ஆயிரும். இன்னும் நமக்கு பாயிண்ட்டுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு 1000 கிலோமீட்டருக்கு பக்கத்தில் இருக்குது.
நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோலாப்பூர் வந்துட்டோங்க. அதாவது கரெக்டாக ஒரு 10 நாளுக்கு முன்னாடிலாம் அங்கே வந்து பயங்கரமான மழை, ரோடு எல்லாமே வந்து பிளாக் பண்ணிட்டாங்க, வண்டி எதுவுமே விடலை. பாருங்கள், சைட்லலாம் தண்ணி கிடக்குது வந்து தெரியுது நல்லாவே. இப்போ ஒரு 4 நாள் பக்கம் தான் வந்து வண்டி விட ஆரம்பிச்சிருக்காங்க. வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா உள்ளதாங்க. அதாவது மகாராஷ்டிரா வந்து எக்ஸிட் ஆக போகிறோம். மகாராஷ்டிரா முடிஞ்சு எம்பி மத்திய பிரதேஷ் வந்து உள்ளே போக போகிறோங்க. இதான் வந்து பார்டர் செக் போஸ்ட்டு. இங்கே வந்து நம்ம வண்டி கொண்டு வேமனில் விட்டு அப்படியே வந்து செக் பண்ணி அப்படியே வந்து போய்க்கலாம். இன்னும் நமக்கு பாயிண்ட்டுக்கு எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன சேஞ்ச் இருக்கா? 500 எவ்வளோ வண்டி நிற்க பாருங்க.